கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் இந்த நாளில இந்த காணொலி மூலமா உங்களை பார்ப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில நாம் அநேக பேர் சொல்றது இருக்கால, அவங்கள போல இருங்க, இவங்கள போல இருங்க, நீங்க இவங்கள போல பேசுங்கன்னு சொல்லி பலரை போல நாம் வாழணும்னு நம்ம நினைக்கிறோம். நம்மளை போல நம்ம இருக்கணும்னு நம்ம நினைக்கிறதே இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க, பக்கத்து வீட்டு பிள்ளைங்களை பார்த்து இந்த பிள்ளையை போல நீ நல்லா படி, அந்த பிள்ளை பாரு எவ்வளோ அழகா படிக்கிறான், நல்ல மார்க் எடுக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு சில வாலிப பிள்ளைகளை பார்த்து நீ அவனை போல மாறு. சின்ன இப்போ வாலிப பிள்ளைங்கள்லாம் கூட சினிமா நடிகர்களை பார்த்து அவங்கள போல இருக்கணும், ரஜினியை போல இருக்கணும், அந்த ஸ்டைலில் இருக்கணும், விஜயை போல இருக்கணும்னு சொல்லி பல பெயர்கள்ல அவங்கள போல இருக்கணும்னு சொல்லி நம்மளுடைய உடைகளையும் நடைகளையும் ஸ்டைலையும் நம்ம மாற்றிக்கிறோம். ஆனால் இன்றைக்கு வேதத்தில் இவர்களை போல ஒரு சில காரியங்களை நடக்கணும்னு சொல்லி தான் நான் இந்த நாளில் உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். முதலாவது, ஆபேலை போல மேன்மையான பலிகளை செலுத்த நாம் வேண்டும். ஆபேலை போல மேன்மையான பலிகள். எபிரேயர் எழுதின நிருபம் 11ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். வேதத்துல வாசிக்கிறேன். விசுவாசத்திலே ஆபேல் காயினுடைய பலியையும் மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்தினான். அதனாலே அவன் நீதிமான் என்று சாட்சி பெற்றான். அவனுடைய காணிக்கைகளை குறித்து தேவனே சாட்சி கொடுத்தார். அவன் மரித்தும் இன்னும் பேசுகிறான். ஆபேலை போல் இந்த இடத்துல ரெண்டு பேர் இருக்கிறாங்க, காயின் ஆபேல் என்று சொல்லி. விசுவாசத்தினாலே ஆபேல் காயினுடைய பலியை, மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்தினான். காயின் கொண்டு வந்தாங்க. அவன் தோட்ட வேலை செய்கிறவனா ஒரு வேலை இருந்து இருக்கலாம். அந்த சூழ்நிலையில நல்ல, அதாவது பழங்கள் காய்கறிகள் இதை கொண்டு வந்து படைத்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். வேதத்தில் ஆபேல் மாடு ஆடுகள் மந்தை மேய்க்கிறதுல ஆட்டு மந்தையில ஒரு நல்ல கொழுத்த கன்றை கொண்டு வந்து பலி செலுத்தினான் என்று சொல்லி பார்க்கிறோம். காயினை விட மேன்மையான பலியை ஆபேல் செலுத்தினான். இன்னைக்கு நம்ம கொண்டு வருகிற ஆண்டவருக்கு காணிக்கை கொடுக்கிற பலி, நம்ம வீட்டுல பிள்ளைகள் எல்லாம் இருப்பாங்க, நல்லா படிக்கிற பிள்ளைகள் எல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க என்ன, நம்ம நல்ல டாக்டர் ஆகணும், நல்ல கலெக்டர் ஆகணும், ஒரு பெரிய இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். ஆனா யாராவது அந்த பிள்ளைங்க நம்ம குடும்பத்துல கீழ்ப்படிதல் இல்லாம இல்ல பிள்ளைகள் அடங்காம அப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குற பிள்ளைங்களை இவனை நான் நல்ல பிள்ளைய மாறிட்டா ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்துறேன். யோசித்து பாருங்க எனக்கு பிரியமானவர்களே, இந்த உலகத்துல ஆண்டவருக்கு நம்ம எதை கொடுக்குறோம்? நல்ல விசேஷமானது தர்றோமா, இல்லை நேர்த்தியானதை கொடுக்குறோமா, இல்லை முதற் பலனானது கொடுக்குறோமா? இல்லைங்க, வத்தலும் தொத்தலும் இல்லாததும் தேவையில்லாத எல்லாவற்றையும் நம்ம கொடுக்கணும்னு சொல்லி நம்ம ஆண்டவருக்கு நினைக்கிறோம். ஆண்டவர் கேட்கறது ஒரே ஒரு காரியத்தை தான் கேட்கிறாரு. ஆபேல் தனக்கு மேன்மையான பலியை கொடுத்தார். இன்னைக்கு ஆண்டவருக்கு நம்ம கொடுக்கணும் மேன்மையான நம்முடைய இருதயமாகிய ஒரு பலியை ஆண்டவருக்கு நம்ம கொடுக்கணும். நொறுங்கின நறுங்கின இருதயத்தை எனக்கு கொடுங்கன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு ஆபேலை போல நீங்க பலி செலுத்தணும்னா இருக்கணும். ரெண்டாவது இன்னொருத்தரை நம்ம பார்க்கலாம். 5:24 இப்படியா சொல்லுகிறது, நான் வாசிக்கிறேன். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருக்கையில் காணப்படாமற் போனான், தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். ஏனோக்கோ போல நடக்கணுங்க. ஏனோக்கு தேவனோடு கூட இருந்தார். இன்னைக்கு நம்ம கூட யாராவது இருந்தாங்கன்னா நம்மளுடைய பலன், நம்முடைய எல்லாமே மாறிடுங்க. ஆண்டவரோடு உங்க கூட இருக்கும் பொழுது ஆண்டவர் என் கூட இருக்கிறார், நான் எங்க நான் போற இடமெல்லாம் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். மோசே கூட சொல்றாருங்க, நான் திக்குவாயும் மந்த நாவுமாய் இருக்கிறேன், நான் அந்த இடத்துல போயிட்டு எகிப்து தேசத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை கொண்டு வர முடியாதுன்னு சொல்லும் பொழுது கர்த்தர் சொல்ல, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ போ என்று சொல்லி. இன்னைக்கு ஏனோக்கை போல நீங்க தேவனோடு நடக்கணும். தேவனோடு நடக்கும் பொழுது அவர் மகிமையில ஏனோக்கு அவர் மரணமே இல்லைங்க. ஆண்டவரோடு கூட இருக்கும்போது ஒருவேளை ஏனோக்கு மரிக்காம ஆண்டவர் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கலாம். இன்றைக்கு நாம் எல்லாரும் மரிக்கிற ஒரு மரணத்தை நோக்கி தான் நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். மரணத்துக்கும் வாழ்க்கை, நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கு இடைப்பட்ட காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகையினால நீங்க ஏனோக்கோ போல தேவனோடு நடக்கும் பொழுது உங்க மரண நாள் இன்னும் கொஞ்சம் நீடித்து இருக்குங்க, தூரமா இருக்கும். ஒருவேளை உங்க வாழ்க்கையில நீங்க ஏனோக்கு கர்த்தரோடு கூட ஏனோக்கு எப்படி இருந்தாரோ அது போல இருங்க. மூன்றாவது இன்னொரு தேவ மனிதன் நம்ம 6:22 சொல்லுகிறது, நோவா அப்படியே செய்தான், தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்து முடித்தான். நோவாவை பார்க்குறோங்க. நோவா கர்த்தர் என்ன சொன்னார், அது என்ன செஞ்சாரு, என்ன சொன்னார் கர்த்தர்னு பார்த்தா, இந்த உலகத்தை நான் ஜலத்தினால் அழிக்க போகிறேன், நீ ஒரு பேழையை கட்டு என்று சொல்லி சொன்னார். நல்லா யோசனை பண்ணுங்க. அந்த இடத்துல அவர் அந்த கப்பலை கட்ட சொல்லும் பொழுது, அந்த பேழையை கட்ட சொல்லும் பொழுது ஒரு மலை உச்சியின் மேலே போய் கட்ட சொன்னாருங்க. ஆண்டவர் சொல்ற அந்த காரியத்தை நாம் கேட்டு அதன்படி நோவா என்ன பண்ணாரு, அப்படியே செய்தார். யோசனை பண்ணி பாருங்க. ஆபேல் அவருடைய காணிக்கை செலுத்துற காணிக்கையில அவர் உகந்ததை செலுத்தினாரு. ஆபேலை போல நீங்க காணிக்கை முதன்மையானது கர்த்தருக்கு கொடுங்க. ரெண்டாவது, ஏனோக்கு தேவனோடு நடந்தான், அது போல நீங்களும் தேவனோடு கூட நீங்க நடக்கும் பொழுது கர்த்தர் உங்க ஆயுசு நாட்களை கூட்டி கொடுக்கிற தேவனா இருக்கிறார். அது மட்டுமல்ல, நோவாயை போல நீங்க கீழ்ப்படிங்க. அவர் சொன்ன வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிஞ்சாருங்க நோவா. ஆகையினால எல்லாரும் அழிக்கப்பட்டாங்க. நோவா, தன்னுடைய மனைவி, தன்னுடைய 3 பிள்ளைகள், தன்னுடைய 3 மருமகள்கள் என்று சொல்லி 8 பேரோடு கூட அவர் செலக்ட் பண்ணின ஜீவ மிருகங்கள் தான் இந்த உலகத்துல அந்த கப்பல்ல இருந்தது என்று சொல்லி பேழைக்குள்ள நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு நான் உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். நீங்க யாரை போல நடக்கணும்னு சொன்னா, தேவனோடு கூட இருக்கும் பொழுது இந்த வேதத்தில் இருக்கிற இந்த 3 மனிதர்களை போல நீங்க உங்க வாழ்க்கையில நடந்து பாருங்களேன். ஆபேலை போல காணிக்கை கொடுக்கறதிலும், நோவா போல ஆண்டவரோடு கூட நடக்கிறதிலும், நோவா சொல்றது போல கர்த்தருக்கு கீழ்ப்படிகிறதிலும் அவரை போல நீங்க இருந்து பாருங்க. உங்க வாழ்க்கையில எல்லா பெரிய பெரிய அற்புத காரியமான காரியங்கள் நடக்கும். ஆகையினால இதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நம்ம அப்படியே கண்ணை மூடி ஒரு சின்ன ஜெபத்தை செய்து நாம் இப்போ எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, அப்பா, இதோ இந்த நாளில சொல்லப்பட்டதான இந்த 3 பெயர்களை போல நாங்கள் வாழ அப்பா எங்க வாழ்க்கையில அதை பிரயோஜனப்படுத்திக்குள்ள எங்களுக்கு உதவி தாங்கப்பா.
அநேக மக்கள் ஆண்டவர் இவங்கள போல வாழலாம், அவங்கள போல வாழணும் என்று சொல்லி தங்கள் வாழ்க்கையை ஆண்டவரை வெறுமையாய் கழித்து கொண்டிருக்கிறாங்கப்பா. இன்றைக்கு வேதத்துல சொல்லப்பட்ட இந்த தேவ மனிதர்களை போல ஆண்டவரே, நோவா போல கீழ்ப்படிதலோடு ஆண்டவரே, ஏனோக்கு போல உம்மோடு கூட ஆண்டவரை நடக்கிற பிள்ளையா தகப்பனே ஆண்டவரே, ஆபேலை போல ஆண்டவர் உகந்த காணிக்கை கொடுக்கிறது போல தகப்பனே எங்க வாழ்க்கையில இந்த காரியங்களை நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்க உதவி தாங்க. பொறுப்பெடுங்க, பலப்படுத்துங்க. இயேசு வழியா ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளில இந்த செய்தி உங்களை தொடும், இந்த செய்தி உங்களை பலப்படுத்தும்னு சொன்னா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இதை கேளுங்க, இதன்படி நீங்க நடந்து கொள்ளுங்க. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை உங்களுக்கு என்று ஆசீர்வதித்து கொடுப்பாராக. God bless.